சந்திப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு தேசிய முன்னணியின் தொடக்க விழா சென்னையில் நடந்துச்சு. அப்போ இளைஞரணி சார்பில் மாபெரும் ஊர்வலத்தை நான் தான் தலைமை தாங்கி நடத்தி வந்தேன். மாலையை தொடங்கி இரவு வர மேடையில் இருந்தபடியே வியந்தபடி பார்த்து வாழ்த்தினார் வி.பி.சிங் அவர்கள். அடுத்த சந்திப்பு அவர் பிரதமரானப்போ டெல்லிக்கு போன எம்எல்ஏ குழுவில் நானும் இருந்தேன். அப்போ டெல்லிக்கு போயிருந்தப்போ ஒவ்வொருத்தரா அவருக்கு அறிமுகம் செஞ்சு வச்சாங்க. அவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னார், இவரை எப்படி மறக்க முடியும், இவர் தான் சென்னையில இளைஞர் படை அணிவகுத்து நடத்தினார்னு மறக்காம பாராட்டினார் பிரதமர் வி.பி.சிங். அந்த பாராட்டை என் வாழ்நாளில் மறக்க முடியாத நிகழ்வு. இன்னைக்கு நான் முதலமைச்சராக பொறுப்பேற்று அவருக்கு சிலை திறந்திருக்கிறேன்னா இதை விட என்ன பெருமை எனக்கு வேணும்? மாண்புமிகு வி.பி.சிங் அவர்கள் பிரதமராக இருந்தது பதினோரே மாதம் தான். ஆனாலும் அவர் செஞ்ச சாதனை என்பது மகத்தானவை. பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இருபத்தேழு விழுக்காடு இடஒதுக்கீடு, தகவல் அறியும் உரிமை சட்டத்திற்கு தொடக்க புள்ளி, தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்துக்கு தொடக்க புள்ளி, வேலை உரிமையை அரசியல் சாசன உரிமையாக்குனது, தேர்தல் சீர்திருத்தங்கள்.